அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். காலத்தாலும் மறக்க வைக்க முடியாத பெருந்துன்பமே என்னுடைய உயிரை கொன்று கொண்டிருக்கிறது என்று தயரதன் கோசலையிடம் கூறுதல். பாடல் எண் எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. காலத்தின் காதலினால் கருணை என்னும் மறதியினால் மேலதிக கடமையினால் மிக மறந்தே சிறந்திடவே சாலவுமே முயன்றிருந்தும் சாகா சிறை துயரோ பாலமாய் என் உயிர் இணைத்து உள் பாய்க்கும் இன்னல் உரைக்கின்றேன். இதுவே எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். காலத்தின் காதலினால் கருணை என்னும் மறதியினால் என்ற முதல் வரிக்கான விளக்கம். காலம் உயிர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு பெரும் கொடையின் பெயர் மறதி என்பது. அந்த மறதி இருப்பதால் உயிர்கள் தன்னுடைய இளமை காலத்தில் நிகழ்ந்த பிழைகளுக்காக, நிகழ்ந்த துன்பங்களுக்காக எண்ணி வருத்தப்படாமல் அந்த துன்பத்தை மறந்துவிட்டு நிம்மதியாக மகிழ்ச்சியுடன் தம்முடைய பிற்காலங்களில் வாழ முடிகிறது. அவ்வாறு காலத்தின் அன்பினால், காலம் அருளக்கூடிய கருணை என்கிற மறதியினால் தயரதனுக்கும் அந்த மறதி ஏற்பட தயரதன் முயற்சிகள் செய்திருந்தும் அது பலிக்கவில்லை. மேலதிக கடமையினால் மிக மறந்தே சிறந்திடவே, தனக்கு உரிய மன்னன் என்கிற காரணத்தால், மன்னன் என்கிற ஒரு பணியினால், மன்னனுக்கு உரிய அதிகபட்சமான அதிகப்படியான கடமைகளால் அவன் அன்று நடந்த அந்த சாபத்தினையும் அதன் தொடர்பான துன்பங்களையும் முழுமையாக மறந்து மகிழ்ச்சியடைந்து உள்ள நிறைவடைய சாலவுமே முயன்றிருந்தும் சாகா அச்சிறை துயரோ, அவன் மிகவும் முயற்சிகள் மேற்கொண்டும் அந்த துன்பமானது, அந்த சாபத்தினால் ஏற்பட்ட அந்த துன்பமானது அவனுடைய உள்ளத்துள்ளே சாகாமல் நிலை பெற்று இருந்து பெரும் சிறை துயரம் என்கிற தப்பி வெளியேற முடியாத அளவிலான துன்பத்தை கொடுக்கக்கூடிய பெருந்துயரமாக அவனுடைய உள்ளத்துள்ளே நிலை பெற்று இருந்து பாலமாய் என் உயிர் இணைத்து உள் பாய்க்கும் இன்னல் உரைக்கின்றேன். என்னுடைய உள்ளத்தை பாலமாக அந்த சிறை துயரம் இணைத்து அதன் உள்ளே, உள்ளத்தின் உள்ளே இன்னலை பாய்த்து என்னை துன்புறுத்துகின்றது என்பதை கோசலையாகிய உன்னிடம் உரைக்கின்றேன் என்று தயரதன் தன்னுடைய அன்பிற்குரிய மனைவியாகிய கோசலையிடம் கூறினார். இதுவே எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம், செல்வராமாயணத்தில் எழுநூற்றி முப்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.